நீர் வந்தாலே போதுமையா, எங்கள் சூழ்நிலை மாறுமையா.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், இந்த பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை எனக்காக வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை வளர்த்தாள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே விடுமுறை வேதாகம பள்ளி என்கிற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கர்த்தர் தந்திருக்கிறார். ஆண்டு தோறும் ஜூன் மாதம் முதல் இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் பள்ளியிலே நம்முடைய பிள்ளைகள் போய் படிக்கிறார்கள். உலக பிரகாரமான பாடங்களை படித்து இந்த உலக வாழ்வுக்கு நல்ல முறையிலே அவர்கள் தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளும்படி பள்ளியிலே போய் அவர்கள் படித்து வருகிறார்கள். இந்த மே மாதம் வரும்பொழுது பிள்ளைகளுக்கு நாம் விடுமுறை வேதாகம பள்ளி என்கிற ஒரு வகுப்பை நடத்துவதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த நாட்களிலேயும் குறிப்பாக இந்த சம்மர் வெக்கேஷனில் அவர்களுக்கு கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு தந்ததற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த விடுமுறை வேதாகம பள்ளி நாட்களிலே நமக்கு கர்த்தர் கொடுக்கிற பெரிய பொறுப்பு என்னவென்றால், இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வசனத்தை கற்றுக் கொடுக்கிற பாக்கியம். பிரசங்கின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்கிறது, உன் ஆகாரத்தை தண்ணீர்களுக்கு மேலே போடு, நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக அதன் பலனை காண்பாய். ஆகாரம் என்றால் கர்த்தருடைய வசனம். ஆகவே இந்த வசனத்தை பிள்ளைகளுக்கு, சிறுவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். இதை பொறுப்புள்ள உத்தரவாதமான ஒரு பணியாக நாம் செய்யும் பொழுது இதுக்குரிய நல்ல சம்பளத்தை கர்த்தர் நமக்கு தருவார். அன்றைக்கு எகிப்தினுடைய அதிபதி பார்வோனுடைய குமாரத்தை மோசேயுடைய தாயை பார்த்து, இந்த பிள்ளையை எடுத்து கொண்டு போய் அதை எனக்காக வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன். இந்த சூழ்நிலையை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மோசே பிறந்த பொழுது எகிப்தில் ஒரு சட்டம் பிறந்தது. எபிரேய குடும்பத்தில் பிறக்கும் ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளையும் கொல்லப்பட வேண்டும் என்று ஒரு சட்டம் பிறந்தது. அப்படி சட்டம் பிறந்த நாட்களில்தான் மோசே அங்கே பிறப்பதை பார்க்கிறோம். மோசே பிறந்து மூன்று மாதம் தன்னுடைய வீட்டிலே பத்திரமாக இருந்த பொழுது அதற்கப்புறமாக இந்த பிள்ளையை பாதுகாக்க முடியவில்லை. அந்த சூழ்நிலையில் மோசேயுடைய தாய் அவள் செய்த காரியம் என்னவென்றால், கர்த்தர் தந்த பிள்ளை எப்படியும் கர்த்தர் பாதுகாப்பார் என்று சொல்லி அவள் ஒரு நாணற்பெட்டி செய்து அன்றைக்கு இருந்த நதியிலே போட்டுவிட்டாள் என்பதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சமயத்தில் தான் பார்வோனுடைய குமாரத்தை நதி அண்டையிலே குளிப்பதற்காக ஸ்நானம் பண்ணுவதற்கு வந்தான். வந்தபோது நாணற்பெட்டியை கண்டபோது அந்த பெட்டிக்குள்ளே ஒரு அழகான ஆண் குழந்தையை கண்டார்கள். அந்த அழகான குழந்தை கண்டபொழுது வேதம் சொல்கிறது, அந்த குழந்தையை அழுதது என்று சொல்லி பார்க்கிறோம். அழுத குழந்தையை எடுத்து அதற்கு ஆதரவு கொடுத்து அந்த பிள்ளையை வளர்ப்பதற்காக ஒரு நபரை தேடின பொழுது சரியான நபரை கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். அந்த அம்மாவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் எனக்காக வளர்த்திடு, நான் அதை உனக்கு சம்பளம் தருகிறேன். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் கொடுக்கிற பிள்ளைகள், கர்த்தர் தந்த பிள்ளைகள், பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். நமக்கு தந்த பிள்ளைகளை சரியான பாதையிலே, விசுவாசத்திலே, ஜெபத்திலே, வேதத்திலே வளர்ப்போம் என்னால் இதற்கு ஒரு நல்ல சம்பளத்தை கர்த்தர் கொடுப்பார். ஒருவேளை பூலோக அரசாங்கம் இந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்கு சம்பளம் நமக்கு தராமல் இருக்கலாம், ஆனால் அதற்குரிய நல்ல சம்பளத்தை கர்த்தர் கொடுப்பார். நம்முடைய பிள்ளைகளை எழும்பி ஆண்டவருக்கு நன்றி சொல்லட்டும், கர்த்தரை மகிமைப்படுத்தட்டும், கர்த்தருக்கு சாட்சியாக வளரட்டும். அதற்கு நாம் காரணமாயிருப்போம். இந்த பிள்ளைகளை நாம் கர்த்தருக்காக வளர்ப்போம். கர்த்தர் அதற்குரிய நல்ல சம்பளத்தை கொடுப்பார். May God bless you.